வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்பவே முக்கியமான பதிவுன்னே சொல்லலாம். அதாவது ஒரு பெண் கர்ப்பமடைய முயற்சி செய்கிறாங்க அப்படின்னா இந்த ஒரு நாளை தவற விட்டால் நிச்சயமாக நம்மளால் கருத்தரிக்க முடியாது. அந்த ஒரு நாள் தான் நமக்கு கருமுட்டை வெளிப்படுகின்ற நாள், அதாவது ஓவுலேஷன் நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ ஒரு பெண்ணினுடைய கருமுட்டை பையில இருந்து ஒரே ஒரு கருமுட்டை வெடித்து வெளியாகி fallopian tube வழியாக நமக்கு வருதோ அந்த நேரத்தில் கணவன் மனைவி இணைந்தாங்க அப்படின்னா விந்தணுக்கள் சீக்கிரமே கருமுட்டையை அடைந்து சீக்கிரமே அவங்களுக்கு கரு உண்டாகும். அந்த மாதிரி கருமுட்டை வெளிப்படுகின்ற அந்த நாள் தெரியாமல் போகிறதுனால தான் நம்ம நிறைய தோழிகளால் வந்து கரு உண்டாக முடியல. ஏன்னா நிறைய தோழிகளுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கிறதுனாலேயே கரெக்டாக எப்போ நமக்கு ஓவுலேஷன் நடக்குது அப்படிங்கிறது தெரியாமல் போகுது. ரெகுலர் பீரியட் இருக்கக்கூடிய தோழிகளுக்கு கூட ஓவுலேஷன் எப்போ நடக்குதுன்னு தெரியாமல் போகுது. சரி, அதற்கான இருக்கக்கூடிய அறிகுறிகளை பற்றியும் அந்த அறிகுறிகள் தென்படுகின்ற அந்த ஓவுலேஷன் நாளில் நம்ம செய்யக்கூ செய்ய வேண்டியது என்னெல்லாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். பொதுவாக ஓவுலேஷனுங்கிறது ஒரு பெண்ணினுடைய, அதாவது ஒரு மாத விலக்கு சைக்கிள் அதோடைய மிடில் பகுதியில் தான் நமக்கு ஓவுலேஷனுங்கிறது நடக்கும். ஒரு பெண்ணுக்கு வந்து இருபத்தி எட்டு நாட்களுக்கு ஒரு முறை அவங்களுக்கு மாதவிலக்கு ஏற்படுது அப்படின்னா அந்த பெண்ணுக்கு வந்து பதினாலு பதினஞ்சு நாளில் வந்து கண்டிப்பாக வந்து கருமுட்டை வெளிப்பட்டுரும். இதை வந்து காமனாக வந்து ஒரு கால்குலேஷன் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த கால்குலேஷன் புரியாதவங்க அல்லது இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்க ரிவர்ஸ்லேருந்து இப்போ உங்களுக்கு ஒரு முப்பது நாட்களில் வந்து பீரியட்ஸ் ஆகுது, ஒவ்வொரு மாதமும் முப்பது நாளில் வந்து பீரியட்ஸ் ஆகுது அப்படின்னா ரிவர்ஸ்லேருந்து நீங்கள் கவுண்ட் பண்ணிட்டு வரும்பொழுது வருகின்ற அந்த பதினாலாவது நாள், அந்த பதினாலாவது நாள் தான் உங்களுடைய ஓவுலேஷன் நாளாக இருக்க முடியும். அந்த நாளில் தான் கருமுட்டை வந்து உருவாகி வெளிவரும். இதெல்லாம் எனக்கு கால்குலேட் பண்ண முடியல, ஏதாவது சிம்டம்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னா உங்களுக்கு இந்த பீரியட்ஸ்க்கு முன்னாடி நமக்கு வந்து அடிவயிறு வலி வரும் பார்த்தீங்களா, அந்த வலியே வந்து ரொம்ப மைல்டாக ரொம்ப குறைவான அளவு வலியை வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய மாதவிலக்கினுடைய நடுப்பகுதியில் அந்த வலியை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக அது கருமுட்டை வெளிப்படுகின்ற நாளாக இருக்க தொண்ணூறு சதவிகிதம் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அந்த வலி வந்து ரொம்ப நேரத்துக்கெல்லாம் இருக்காது. மேக்சிமம் ஒரு முப்பது நிமிடங்கள் மட்டும்தான் அந்த வலி வந்து இருக்கலாம். அந்த வலி வந்து பார்த்திங்கன்னா தாங்க முடியாத அளவுக்குலாம் இருக்கும்லாம் நான் சொல்ல மாட்டேன். பீரியட்ஸ்க்கு முன்னாடி வரக்கூடிய அந்த பெயின் மாதிரியும் இருக்காது, ரொம்ப ரொம்ப மைல்டாக இருக்கும். இந்த வலியானது உங்களுடைய வலது பக்கம் அல்லது இடது பக்கத்தில் வந்து ஏற்படலாம். மேக்சிமம் நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய கருமுட்டை பையிலிருந்து தான் வந்து கருமுட்டை வந்து வெளிவரும். சில நேரங்களில் ரைட் சைடும் நமக்கு வந்து வெளிவரும். ஸோ இந்த பெயின் வந்து ஒரு சைடாக இருக்குது, நீங்கள் இப்போ பீரியடோட மிடில் சைக்கிளில் இருக்கீங்க, அப்படின்னும் பொழுது நிச்சயமாக இது உங்களுடைய ஓவுலேஷன் டைமாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த பெயின் வர்றதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்திற்கு முன்னதாக உங்களுக்கு வந்து எக்வைட் மியூக்கஸ் வெளிவர ஆரம்பிச்சிருக்கும். அதாவது வெள்ளைப்படுதல் வந்து பார்த்திங்கன்னா பிசுபிசுப்பு தன்மை அதிகமானதாக இருக்கும். அதாவது அதிகமாக நம்ம இப்போது நம்மளுடைய வெள்ளைப்படுதல் வந்து எப்போவுமே வந்து ஸ்டிக்கியாக இருக்கும், ஒரு கம் மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு ஜெல் வடிவில் இருக்குது. அதாவது இரு விரல்களுக்கு நடுவில் உங்களுடைய வெள்ளைய வெள்ளைப்படுதல் அந்த திரவத்தை வைத்து நம்ம வந்து ரெண்டு விரலை வந்து ஸ்டிச் பண்ணும் பொழுது அது வந்து ஒரு நூல் மாதிரி உங்கள் கைகளில் வந்து ஒட்டி வரும். அந்த அளவுக்கு அந்த ஜெல் மாதிரி உங்களுக்கு வந்து அந்த பிசுபிசுப்பு தன்மையோடு வெள்ளைப்படுதல் இருக்குது அல்லது நல்லா கிளியராக வந்து வெள்ளைப்படுதல் இருக்குது அப்படின்னா இது உங்களுடைய கருமுட்டை வெளிப்பட்ட முக்கியமான அறிகுறிகளில் இந்த ரெண்டு அறிகுறியுமே எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் வந்து பெயின், ரைட் சைடு அல்லது லெஃப்ட் சைடு. ரெண்டாவது வந்து இந்த வெள்ளைப்படுதல். மூன்றாவது அறிகுறி வந்து காரணமே இல்லாமல் லைட்டாக வந்து ஃபீவரிஷாக இருக்க மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. லைட்டாக குளிர்ற மாதிரி, ரொம்ப அதிகமாக டேப்லெட் போடுற அளவுக்குலாம் ஃபீவர் இல்லை, ஆனால் லேசாக உடம்பு கொஞ்சம் சூடாகவே இருக்குது, கொஞ்சம் ஃபீவரிஷாக இருக்க மாதிரி இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா இது உங்களுடைய ஓவுலேஷன் பீரியடாக இருக்கலாம். அதாவது நான் ஃபஸ்ட்டு சொன்ன ரெண்டு அறிகுறிகளோடு சேர்ந்து இந்த உடலில் இருக்கக்கூடிய வெப்பநிலையும் அதிகரிச்சதுன்னா நிச்சயமாக அது ஓவுலேஷன் பீரியடாக இருக்கும். அடுத்தது வந்து மார்பகங்களில் ஏற்படுகின்ற மென்மைத்தன்மை. சில சமயத்தில் நமக்கு பீரியட்ஸ்க்கு முன்னாடியோ அல்லது Pregnancy டைமில் மட்டுமே வருகின்ற இந்த மார்பகத்தினுடைய மென்மைத்தன்மை அது வந்து உங்களுடைய ஓவுலேஷன் பீரியட்லையும் வந்து வரலாம். இது வந்து ரொம்ப நிறைய பெண்களுக்கு வரும்னு சொல்ல முடியாது, சில பெண்கள் மட்டும் வந்து இதை வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அதாவது பீரியடோட மிடில் சைக்கிளில் உங்களுடைய மார்பகங்கள் வந்து ரொம்ப கனத்து போயிருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. தொட்டாலே வந்து லைட்டாக வலிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப இறுக்கமான உள்ளாடைகளை அணியும் பொழுது ரொம்ப பெயின்ஃபுல்லாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இதுவும் வந்து ஓவுலேஷனுடைய அறிகுறியாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். இத்தனை அறிகுறிகளோடு சேர்ந்து முக்கியமான அறிகுறியாக இந்த விஷயம் வந்து இருக்கும். அதாவது இந்த ஓவுலேஷன் நடைபெறுகின்ற இந்த ரெண்டு மூணு நாட்களில் உங்களுடைய பார்ட்னரோட அதிக நேரம் செலவிடணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு மேலோங்கி இருக்கலாம். அல்லது கணவன் மனைவி இணையணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு மேலோங்கி இருக்கலாம். இதற்கெல்லாம் காரணம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய செக்ஸ் ஹார்மோன் வந்து அதிக அளவில் வந்து சுரந்திருக்கும். அதாவது பெண் ஹார்மோன் சொல்லக்கூடிய ஈஸ்ட்ரஜன் அளவு அதிகரிச்சிருக்கும். அதனால தான் கருமுட்டை வந்து நல்லா வளர்ந்து ஆரோக்கியமாக வந்து வெளிவந்திருக்கும். ஸோ இதுக்கப்புறம் வந்து படிப்படியாக அந்த ஹார்மோன்ஸ் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். கரெக்டாக ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் மட்டும்தான் இந்த மாதிரி கணவரோட இணையணும் அப்படிங்கிற மாதிரியான அறிகுறிகள் வந்து இருக்கும். நான் ஃபஸ்ட்டு சொன்ன அறிகுறிகளோடு சேர்ந்து உங்களுக்கு இந்த அறிகுறியும் இருந்துச்சு அப்படின்னா அந்த நாள் தான் உங்களுக்கு கருத்தரிக்க ரொம்ப உகந்த நாள். எந்த நாளில் நீங்கள் வந்து தவற விட்டாலும் அந்த ஒரு நாளை தவற விடாமல் நீங்கள் வந்து கணவன் மனைவியாக இருந்து பாருங்கள். நிச்சயமாக ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு வந்து karbam வந்து தங்கிடும். ஒரு தோழி வந்து கேட்டிருந்தாங்க, ஓவுலேஷன் டேவை மிஸ் பண்ணிட்டேன், அடுத்த நாள் நான் வந்து கணவன் மனைவியாக இருந்தோம், எங்களுக்கு கரு உண்டாக வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கருமுட்டை வெளியே வந்துச்சு அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரம் அதால் கரு உருவாகக்கூடிய அளவுக்கு நல்ல ஆரோக்கியமான கருமுட்டையாக இருக்கும். அந்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு பிறகு படிப்படியாக அதோடைய தன்மையை இழந்து அது வந்து கரு உருவாக முடியாத கருமுட்டையாகி அதோடைய தன்மை இழந்து நமக்கு பீரியட்ஸாக வந்து வெளியே வந்துடும். ஸோ உங்களுக்கு இந்த அறிகுறிகள் ஏற்பட்ட அந்த ஓரிரு நாட்கள்லேயே நீங்கள் வந்து கரு உண்டாக முயற்சி செய்யுங்க. ஏன்னா அடுத்த நாள் முந்தைய நாள் நீங்கள் முயற்சி பண்ணும் பொழுது வாய்ப்புகள் இருக்குது கரு உண்டாக, ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது இல்லையா? அதனால் இந்த ஓவுலேஷன் பீரியடுக்கு முன்னாடி ரெண்டு நாள் சேர்த்துக்கோங்க, ரெண் பின்னாடி ரெண்டு நாள் சேர்த்துக்கோங்க. அதாவது உங்களுடைய ஓவுலேஷன் டேட்டு இந்த அறிகுறி வந்து ஒரு இருபதாவது தேதியில் உங்களுக்கு வந்து தெரியுது அப்படின்னா நீங்கள் ஒரு இருபத் இருபதாவது தேதியிலேருந்து இருபத்தி மூணாவது தேதி வரைக்கும் ஒரு மூணு நாள் தொடர்ந்த மாதிரி நீங்கள் வந்து கணவன் மனைவி ஒரு நாளைக்கு ஒரு முறை வந்து தாராளமாக இருந்துக்கலாம். இது கரு உண்டாக இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய விஷயம். இன்னொரு விஷயம் நான் இதில் சொல்லணும். சில தோழிகள் வந்து இந்த கால்குலேஷன் வந்து எப்போ வருது, நம்ம ஓவுலேஷன் எப்போ ஆகுறோம் அப்படிங்கிறத யோசித்து யோசிச்சு நிறைய சமயத்தில் நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஏறிடும். ஸோ அந்த தவறை பண்ணாதீங்க. நீங்கள் வந்து கணக்கு பண்ணுறது தப்பு கிடையாது, ஆனால் அதையே ஒரு டென்ஷன் ஆக்கிட்டு அதையே ஒரு கவலையாக நீங்கள் வந்து படாதீங்க. சில சமயத்தில் அறிகுறிகளே இல்லாமல் கூட சில பெண்களுக்கு ஓவுலேஷன் நடக்கும். அதனால் நீங்கள் குழந்தைக்கு முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா பீரியடான ஒரு டென்த்து டேட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஆல்டர்னேட்டிவ் டேஸில் நீங்கள் வந்து இன்டர்கோர்ஸ் இருந்தீங்கன்னா கரு உண்டாகிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்கும். இந்த டெக்னிக் வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் சில தோழிகளுக்கு ஒர்க் அவுட் ஆகிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.